ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு மண் சட்டி மீன் குழம்பு, மண்பானையில் மீன் குழம்பு எப்படி செய்கிறது, நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்து நான் காட்டியிருக்கிறது போல் பொடியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் தோல் உரித்து நல்லா நான் காட்டியிருக்கிறது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் நீங்கள் அந்த மீன் குழம்புக்கு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது சட்டி காஞ்சதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதில் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அதில் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போடுங்க. பூண்டு வந்து பெரிய பூண்டு இல்லை, இது சின்ன பூண்டு. சின்ன பூண்டு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. அது பாதி நல்லா வதங்கினதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். கல் உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மீன் குழம்பு மசாலா போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காய் அது அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சது போடுங்க. போட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு புளி வந்து ஒரு சின்ன வெங்காயம் 2 சின்ன வெங்காயம் சைஸு, இல்லைன்னா உங்களுக்கு புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். 2 சின்ன வெங்காயம் சைஸ் போட்டு நல்லா கரைச்சிட்டு புளி கரைசல் ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இந்த பக்கம் எப்படி ஃப்ரை பண்ணுறது, நெத்திலி மீன் எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் நெத்திலி மீன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு சால்ட்டு ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அது கலந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில், அகன்ற பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய விடுங்க. அதுக்குள்ளே இங்கே நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா மசாலா வந்து கொதி கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம மீனை போடணும். மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷத்தில் இறக்கிடணும். இறக்கிட்டு கொத்தமல்லி தழை போட்டு மூடிட வேண்டியதான். இந்த பக்கம் நம்ம மசாலா நல்லா மீன் குழம்பு மீனுக்கு நல்லா மசாலா நல்லா ஊறிடுச்சு. அதை நம்ம இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நல்லா பொரிச்சு எடுத்தோடனே நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.